ஜனாதிபதி தேர்தல் களம் 2024.
මේ ආණ්ඩුව රාජ්‍ය නිලධාරීන්ව රාජ්‍ය සේවකින්ව සැලකුවේ රටට බරක් හැටියට,
2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் அனைத்து அரச ஊழியர்களின் அடிப்படை சம்பளம் 24 வீதத்தினால் அதிகரிக்கப்படும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார்.
රටට පාඩුවක් හැටියට. හැබැයි ඉටි හැටියම
இது தொடர்பில் கருத்து வெளியிட்ட அவர்,
වර්තමාන රජයට
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில் 22 மில்லியனிலிருந்து ஆரம்பமாகின்றது.
2025 ජනවාරි මාසයේ සිට මේ රටේ සමස්ත රාජ්‍ය සේවයේ මූලික වැටුප 24%කින් ඉහළ දමනවයි කියන එක මම මේ අවස්ථාවේ ප්‍රකාශ කරන්න කැමතියි. ඒ විතරක් නෙවෙයි, විශේෂයෙන්ම රාජ්‍ය සේවකින්ට ලබා දෙන
தற்போதைய குறைந்தபட்ச வாழ்க்கை செலவு கொடுப்பனவான 17,800 ரூபாய் 25,000 ரூபாவாக உயர்த்தப்படும். இதன் மூலம் அனைத்து அரச ஊழியர்களின் குறைந்தபட்ச ஊதியம் 57,500 ரூபாவாக அதிகரிக்கப்படும்.
වර්තමානයේ බොහොම අවම දීමනාවක් ලබා දෙන්නේ රුපියල් 17,800ක.
தற்போதைய வரி கொள்கைகள் அரச ஊழியர்கள் உட்பட தொழிலாளர்கள் வர்க்கத்தை கணிசமான அளவில் பாதித்துள்ளது.
ඒ 17,800ක ජීවන වියදම් දීමනාව 25,000 දක්වා වැඩි කරන්නට, 25,000 දක්වා වැඩි කරන්නට අපි අනිවාර්යයෙන්ම කටයුතු කරනවා.
தற்போது சம்பளத்தில் செலுத்தும் வரிகள் 6% முதல் 36% வரை உள்ளன. தமது ஆட்சியில் இந்த வரிகள் 1% முதல் 24% வரை குறைக்கப்படும் என்றும் சஜித் பிரேமதாச உறுதியளித்துள்ளார்.
1% සිට 24 දක්වා අඩු කරන්නට අපි අනිවාර්යයෙන්ම කටයුතු කරනවා.
இதே நேரம் தற்போது அரச ஊழியர்களுக்கு 25,000 ரூபாய் சம்பள அதிகரிப்பு வழங்க தீர்மானிக்கப்பட்டிருக்கின்றது.
ආර්ථික පරිවර්තන පනතේ ඉතා පැහැදිලිව හොඳට කියවලා
அதற்கான அமைச்சரவையும் அனுமதி வழங்கியிருக்கின்றது. அடுத்த வரவு செலவு திட்டத்தில் அரச ஊழியர்களுக்கான சம்பள அதிகரிப்பு மேற்கொள்ளப்பட்டு ஜனவரி முதல் அதனை வழங்க நடவடிக்கை எடுப்போம் என ஐக்கிய தேசிய கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் வஜிர அபேவர்தன தெரிவித்துள்ளார்.
පනතේ අසමතුලිතතාවය එහෙනම් අර සිරකරුවන් මේ ජනවාරි මාසේ ඒ අසමතුලිතතාවය සමාන කළ යුතුයි.
இது தொடர்பில் கருத்து வெளியிட்ட அவர், அடுத்த வருட வரவு செலவு திட்டத்தில் அரச ஊழியர்களுக்கான சம்பள அதிகரிப்பு மேற்கொள்ளப்பட்டு ஜனவரி முதல் அதனை வழங்க நடவடிக்கை எடுப்போம்.
ඒ රාජ්‍ය ඉතාම අමාරුවෙන්
இது தேர்தலை இலக்கு வைத்து தெரிவிக்கப்படும் வாக்குறுதி என யாரும் நினைக்க வேண்டாம்.
රනිල් වික්‍රමසිංහ
ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்ட விடயமாகும். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சொல்வதையும் செய்யும் தலைவர் என்பது அரச ஊழியர்களுக்கு தெரியும்.
20000කට
ஏனெனில் அரச ஊழியர்களுக்கு ஏற்கனவே 10,000 ரூபாய் சம்பள அதிகரிப்பு வழங்கியது ரணில் விக்ரமசிங்க என்பது அவர்களுக்கு தெரியும் என்றார்.
විධායක ශ්‍රේණිය අයට ඒ ලැබෙනවා. දැන් එතුමා කියනවා රුපියල් 25,000කින් පඩි වැඩි කරනවා කියලා. රනිල් වික්‍රමසිංහ මහත්මයා නොකිය පොරොන්දු ඉෂ්ට කරන නායකයෙක් කිව්වොත් කිව්වම තමයි.
ஜனாதிபதி தேர்தல் களம் 2024.